Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்திலே கட்சி உறுப்பினர் எண்ணிக்கையிலும் சரி, ஓட்டு வங்கியிலும் சரி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு, அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்டு, புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்களால் இன்றைக்கு காப்பாற்றப்பட்டு வழிநடத்தப்பட்டு வருகிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முதலிடத்திலும், கொட்டுகிற மலையிலே ராபின்சன் பூங்காவிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களால் தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் உறுப்பினர் எண்ணிக்கையிலும் ஓட்டு வங்கியிலும் இரண்டாவது இடத்திலே இருப்பது உலகறிந்த உண்மை. அதை இன்றைக்கு ஒப்புக்கொள்ளுகிற வகையிலே தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தங்களுடைய உறுப்பினர் எண்ணிக்கையும் வாக்கு வங்கியும் உயர்த்துவதற்கு இன்றைக்கு பல்வேறு தலைப்புகளிலே குறிப்பாக அரசு திட்டங்களை பயன்படுத்தி உறுப்பினர் எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு ஒரு மறைமுக முயற்சியாக கட்சியை ஆட்சியை வைத்து இன்றைக்கு எண்ணிக்கையை உயர்த்தி கொள்ளலாம் என்ற முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக அவருடைய தோழமை கட்சியிலே இருக்கக்கூடிய கட்சியை சார்ந்தவர்களும் இன்றைக்கு நாங்கள் இல்லாமல் நீங்கள் ஆட்சி அமைக்க முடியுமா என்று காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தலைவர்கள், பொதுவுடைமை இயக்கத்தை சேர்ந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள், இன்றைக்கு மற்ற கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு புறத்தில் இருக்கிற போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கியை, உறுப்பினர் எண்ணிக்கையை அசைத்து பார்க்கலாம் என்றெல்லாம் பல முயற்சிகள் ஆளுகிற கட்சியில முயற்சிகள் எடுத்து அதிலே தலைவர் காலத்திலே தோற்று போய், அம்மா காலத்திலே தோற்று போய், இன்றைக்கு எடப்பாடியார் காலத்திலும் அந்த முயற்சியிலே திமுக தலைவர்கள் தோற்று போயிருக்கின்றார்கள். ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கி என்பதும் நம்முடைய தொண்டர்களுடைய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை என்பதும் இன்றைக்கு கடல் அளவு போல கடலுடைய பரப்பை நாம் குறைக்க முடியுமா? நிச்சயமாக குறைக்க முடியாது. அதிலே எவ்வளவு சங்கமித்தாலும், ஆற்று தண்ணீர் எவ்வளவு கலந்தாலும் அந்த கடல் உள்வாங்கிக் கொள்ளும். அதுபோல்தான் இன்றைக்கு தொண்டர்களை உள்வாங்கிக் கொள்கிற இன்றைக்கு வங்க கடல் போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பரந்து விரிந்து மக்களுக்கு சேவை செய்து வருகிறது. அதை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய எழுச்சி பயணம் தான், அந்த வரவேற்பு தான் அதற்கு சாட்சியாக இருக்கிறது.
கடலளவு விரிந்திருக்கிற கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதற்கு சாட்சி புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்களுடைய எழுச்சி பயணம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். ஆக இன்றைக்கு வாக்காளர்களிலே முப்பது சதவீதம் உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவு போடுகிறார் என்று சொன்னால் யாரை பார்த்து பயந்து உத்தரவு போடுகிறார்? உங்களோடு ஸ்டாலின் என்ற திட்டத்தின் மூலமாக நீங்கள் உறுப்பினர்களை நீங்கள் அதிகப்படுத்த வேண்டும். அதில் இன்றைக்கு அவர்கள் தொலைபேசி எண்களை கேட்பதையெல்லாம் நீதிமன்றமே தடை செய்திருக்கிறது. ஆக அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி உறுப்பினர்களை சேர்ப்பது என்பது இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வழிமுறையாக நீதிமன்றமே இன்றைக்கு ஓடிபி நம்பர் போன்றவையெல்லாம் வாங்கக்கூடாது என்று தற்காலிக தடை விதித்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன முயற்சிகள் எடுத்தாலும் உங்கள் கட்சிக்காரர்கள் இன்றைக்கு மக்களிடத்திலே விலகி இருப்பதை, திருநெல்வேலி மேயர் மாற்றம், கோயம்புத்தூர் மேயர் மாற்றம், பல நகராட்சிகளிலே பேரூராட்சிகளிலே நம்பிக்கை இல்லாத தீர்மானம், காரைக்குடி மேயர் மாற்ற வேண்டும் என்று உங்கள் கட்சிக்காரர்களே சொல்கிறார்கள். மதுரையிலே இன்றைக்கு ஐந்து மண்டல தலைவர்கள், ரெண்டு நிலைக்குழு தலைவர்களை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். கைது படலம் தொடர் நடவடிக்கையாக இருக்கிறது. ஆக இதையெல்லாம் நாம் பார்க்கிற பொழுது திமுக ஆட்சியினுடைய நிலை எப்படி பார்க்கிறோம்? முந்தியெல்லாம் வீட்டிலே ஊரிலே ஆட்டை காணோம், மாட்டை காணோம், அண்டாவை காணோம், குண்டாவை காணோம் என்று தேடிய நிலை மாறி இப்போது மனிதனுடைய கிட்டினியை காணோம் என்று இந்த அவல ஆட்சியிலே மக்கள், ஏழை எளிய மக்களுடைய வறுமையை போக்க வேண்டிய அரசு இன்றைக்கு இந்த வறுமையை பயன்படுத்தி மக்களுடைய உடல் உறுப்பையே திருடுகிற ஒரு நிலைமை, அவல நிலையை பார்க்கிற போது இது வேதனையின் உச்சமாக இருக்கிறது. ஆகவே வாக்கு வங்கியை உயர்த்த வேண்டும் திமுக கட்சிக்கு, உறுப்பினருடைய எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும் திமுக கட்சிக்கு என்று நீங்கள் எடுக்கிற முயற்சியிலே மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று கொஞ்சம் முயற்சி எடுத்திருந்தால் அது சாத்தியமாகியிருக்கும். ஆகவே இது காலம் கடந்த முடிவு. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். இப்போது உங்களிடத்துல இருக்கிற ஆட்சியும் அதிகாரமும் இந்த மக்களுக்கு ஒரு பலனையும் தரவில்லை என்பதுதான் களத்திலே இருக்கிற யதார்த்தம். அதை புரிந்து கொண்ட நீங்கள் இன்றைய நிலையிலே கட்சிக்காரர்கள் வீடு வீடாக சென்று இன்றைக்கு உறுப்பினர் சேருங்கள் என்று எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சிக்கு இப்போது நீங்கள் போட்டிருக்கிற இந்த உத்தரவு திமுக கட்சி அதல பாதாளத்திலே போய்விட்டது. திமுக ஸ்டாலின் அரசு மக்களின் நம்பிக்கையை இழந்துவிட்டது. இனி எதிர்கட்சி அந்தஸ்தை கூட இந்த தேர்தலிலே பெற முடியுமா என்கிற கேள்வி. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களின் எழுச்சி பயணம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், பாய் பாய் ஸ்டாலின் என்று மக்கள் இன்றைக்கு எட்டு திக்குகளும் எழுப்பி வருகிற அந்த உரிமை குரல் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களே வருக வருக, தமிழக மக்களை நீங்கள் தான் ஆள வேண்டும் என்ற அந்த உரிமை குரல் உணர்ச்சி பெருக்காக தமிழகமெங்கும் நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த அரசு இனியும் வேண்டுமா என்பதுதான் இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி. இந்த அரசு இனியும் தொடர்ந்தால் இந்த தமிழ்நாட்டை ஆண்டவனும் காப்பாற்ற முடியாது என்பதுதான் மக்கள் தீர்ப்பாக அமைய இருக்கிறது என்று சொல்லி, மக்களே சிந்தியுங்கள், மக்களே சிந்தியுங்கள், இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துங்கள். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய இரண்டாவது கட்ட பயணம் இன்றைக்கு முதல் கட்ட பயணம் மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூரிலே ஆரம்பித்து விழுப்புரத்திலே சென்று, அரியலூர் சென்று, பெரம்பலூர் சென்று, கடலூர் சென்று, டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர் திருவாரூர், இன்றைக்கு தஞ்சை என்று நிறைவு செய்து இருபத்தி நான்காம் தேதி புதுக்கோட்டையிலே தொடங்கி சிவகங்கையிலே வந்து ராமநாதபுரம் சென்று, தூத்துக்குடி சென்று, திருநெல்வேலி சென்று, தென்காசி சென்று, விருதுநகரில் இரண்டாவது கட்டத்தை நிறைவு செய்ய இருக்கிறார்கள். இந்த பயணம் ஒரு வரலாற்று மைல்கல்லாக, தமிழக அரசியல் வரலாற்றிலே ஒரு மைல்கல்லாக அமைந்திருக்கிறது. இந்த மக்கள் சந்திப்பு ஒரு பேரலைச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சட்டசபையிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய உரிமை குரலை நேரலையிலே துண்டித்து ஜனநாயக படுகொலை செய்த இந்த மக்கள் விரோத ஸ்டாலின், ஜனநாயக விரோத ஸ்டாலின் திமுக அரசுக்கு பாடம் புகட்ட பேரலையாக தமிழக மக்கள் இங்கே எழுச்சி ஆரவார வரவேற்பை நாம் பார்க்கிறோம். இந்த புரட்சி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் ஒரு எளியவருக்கு கிடைக்கிற வரவேற்பு, சாமானியருக்கு கிடைக்கிற வரவேற்பு, யதார்த்தத்துக்கு கிடைக்கிற வரவேற்பு, உண்மைக்கு கிடைக்கிற வரவேற்பு, ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்த சமூக நீதி காவலுக்கு கிடைக்கிற வரவேற்பு, குடிமராமத்து திட்டம் தந்தவருக்கு கிடைக்கின்ற வரவேற்பு, ஒரே ஆண்டிலே பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தவருக்கு கிடைத்த வரவேற்பு, இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்கை கொண்டு வந்தவருக்கு கிடைத்திருக்கிற வரவேற்பு, ஆல்பாஸ் கொடுத்த முதல்வருக்கு இன்றைக்கு ஆல்பாஸ் போடுவதற்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் தயாராகி இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. நதிநீர் இணைப்பு திட்டம், நடந்தாய் வாரி காவேரி, கங்கை காவேரி கோதாவரி என்று இன்றைக்கு கங்கை அளவிற்கு காவேரியை உயர்த்துகிற அளவிற்கு அவருடைய தொலைநோக்கு பார்வை.
ஒரு விவசாயி இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழகமும் அணிதிரண்டு இருக்கிறது. ஓர் அணியிலே இன்றைக்கு தனி அணியாக நிற்கிறது ஸ்டாலின் அணி என்று சொல்லி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த வாருங்கள். வெற்றி வாகை சூடுவோம். நன்றி, வணக்கம்.